ஏ முத்துராமா, ஏ வேலை நிறையா இருக்கும் போல இருக்க.
ஆமால, ஏகப்பட்ட வேலை இருக்கும் போல இருக்க.
என்னால இவ்வளோ புல்லு முளைச்சிருக்கு? இந்த பண்ணையார் என்னதான் பண்ணுறான்? சின்ன சின்ன புல்லாக முளைக்கும் போதே பிடுங்கி போட வேண்டியதானே? அதை விட்டு அவனுக்கு வேற என்ன சொல்லி?
ஏல், இந்த வேலையெல்லாம் பண்ணாரே பார்த்தாருன்னா நமக்கு என்ன வேலை? அவரே பார்த்துட்டாருன்னா நம்ம சோத்துக்கு எங்கே போவே?
அட ஆமாம், அவரே பார்த்துட்டாருன்னா நமக்கு என்ன சொல்லி?
இந்த மாதிரி தோட்டத்தில் புல்லாக முளைக்கிறனால தான் நம்மளும் வர சொல்லியிருக்காரு. இல்லைன்னா நம்மளாம் எதுக்கு, அவருக்கு தேவையே இல்லையே.
ஆமாம் முத்துராமா, நீ சொல்கிறதும் சரிதான். சரி, இப்போ அந்த பண்ணையார் எங்கன்னு பாரு.
ஏய் வாங்க வாங்க, சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ தான் வரீங்களா?
ஏ முத்துராமா, பாத்தியா, இதுக்காக தான் சொட்டையன் அப்படியே நைஸாக நவுண்டான்.
ஆமால, அவன் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை பார்த்தியா?
நான் தான் சொன்னோம்னால அவன் ஆள் மோசமான ஆளுன்னு, நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. இப்போ பாரு, நம்மளை நைஸாக மாட்டி விட்டு அவன் அப்படியே ஒதுங்கிட்டான் பாரு.
ஏய் என்ன அங்கே குசு குசுன்னு பேசுறிய? கேட்கல சொல்லுங்க, எங்கே போனீங்க எவ்வளோ நாளா?
ஏ பண்ணையாரே, ஏ உங்களுக்கு ஒரு வேலைன்னா வராமல் இருப்போமா? அவன் எங்ககிட்ட சொல்லவே இல்லை.
என்னது உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
அட ஆமாம் பண்ணையாரே, இன்னைக்கு யதார்த்தமாக நான் தான் கேட்டேன், என்ன பண்ணையார் இவ்வளோ நாளாக வேலை சொல்லாமல் இருக்காவல, ஒரு நாள் அப்படி சொல்லாமல் இருக்க முடியாவல, என்னாச்சுன்னு கேட்டேன்.
ஏய் நான் சொல்லி ஒரு வாரம் ஆகுது, அங்கே பாருங்க எவ்வளோ புல்லு புண்டா முளைச்சி கிடக்குன்னு.
முழுசாக சொல்கிறத கேளுங்க பண்ணையாரே.
சரி சொல்லு.
ஏம்டா பண்ணையாருன்னு ஒன்றும் சொல்லாமல் இருக்காரு என்னன்னு கேட்டேன்.
சரி
நான் கேட்டதோ என்னமோ அப்போந்தான் அவனுக்கு ஞாபகம் வந்திருக்கு.
மறந்துட்டானா? வரட்டும், மண்டையில் இருக்கிற நாலு முடியும் பிடுங்கி போடுறேன். சிரிக்காதல, நான் என்ன அங்கே விளையாட்டா காட்டிட்டு இருக்கேன்? சிரிக்க.
அது இல்லை பண்ணையாரே, நீங்கள் எப்பவும் ஒரே மாதிரியானாலும் ஒரே சொல்லு ஒரே வாக்கு. அவனுக்கு அது தெரியாதுல்ல, நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நாங்கள் அப்போவே கிளம்பி வந்திருப்போம்.
எங்க உன்னை தேடுனா நீ எங்கேயும் கிடைக்க மாட்டேங்க. அவன் தான் அன்னைக்கு ரோட்டில் சுற்றிட்டு இருந்தான், அதான் அவன்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
ம் ம் அவன் ரோட்டில் தானே சுற்றிட்டு அலையிறான், என்னைக்கு வீட்டுக்கு போயிருக்கான்?
என்னடே அவனை எங்க
அவன் வந்துக்கிட்டு தான் இருந்தான் பண்ணையாரு.
வந்துக்கிட்டு இருந்தானா? எங்க ஆளே காணோம், நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்க.
எங்கள் கூட தான் வந்துக்கிட்டே இருந்தான் பண்ணையாரு. திடீர்னு வயிற்ற புரட்டுது, நான் வந்துடுறேன்ட்டு சொல்லிட்டு போயிருக்கான் பண்ணையாரு.
வயிற்ற கலக்க தானே போயிருக்கானா? என்னடே நம்ப முடியலையே. இல்லை உண்மையை சொல்லுங்க, அவன் வந்திருக்கானா இல்லை அவனுக்கும் சேர்த்து சம்பளம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கீங்களா?
ஏ பண்ணையாரே, என்ன எங்களை பார்த்து இந்த வார்த்தை கேட்டுவிட்டியே? நாங்களாம் மானஸ்தேன். அப்படி இன்னொருத்தன் சம்பளத்தை வச்சு தான் சாப்பிடணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. இதோ பாருங்க பண்ணையாரே, அவனே மாதிரி எங்களை நினைச்சிடாதீங்க, நாங்கள் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
சரிடே சரிடே, கோச்சிக்காத, சும்மா தான் சொன்னேன்.
விளையாட்டு கூட இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க பண்ணையாரே. நமக்குள்ள என்னன்னாலும் பேசிக்கலாம். இந்த மாதிரி ஏமாத்திரம் ஏமாத்திரம்லாம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிவிட்டேன்.
ஏய் இல்லை, அவர் நம்ம பண்ணையாரு, அவர்கிட்ட போய் இப்படி பேசுகிற?
இருக்கட்டும்ல, யார் வேணாலும் இருக்கட்டும், அதுக்காக என்ன ஏமாத்துறேன் ஏமாத்துறேன்னு சொல்லுவாரா?
ஏய் விடுட, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஆமாம், அவர் விளையாட்டுக்கு தான் சொன்னார், நீ எதுக்கு இப்படி பொங்குற?
ஏய் சும்மா விளையாட்டுக்கு பேசுனதுக்கு இப்படி கோவப்படுற? எனக்கு தெரியாதா உங்களை பத்தி?
சும்மா எங்ககிட்ட பேசி சமாளிக்காதீங்க பண்ணையாரே, உங்களுக்கு எங்கள் மேலே சந்தேகம்.
ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உங்களை என்ன தெரியாதா? சின்ன வயசுலேருந்து பார்க்குறேனே.
இல்லை இல்லை விடு, அவர் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னார்.
ஏன் முத்துராமா, அது எனக்கு தெரியாதா?
அப்புறம் ஏம்ல அவர்கிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்க?
எல்லாம் அந்த சொட்டையும் பார்த்த வேலையில தான். அவன் பார்த்த வேலைக்கு தான் இப்படி கோவப்பட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அப்படின்னா தான் அவர் நம்மள எதுவும் சொல்ல மாட்டாரு.
இல்லை இல்லை, நான் என்னமோ நினச்சேன், நீ பரவாயில்லல, ஏ அற்புதமாக இருக்கல.
எப்படி ஆக்டிங்கு பாரு பண்ணையார், நான் கோவப்பட்டேன்னு நினச்சி என்ன சமாதானப்படுத்த பார்த்துட்டு இருக்காரு. இதையே வச்சு நம்ம வேலை செஞ்சிருவோம்.
இல்லை இல்லை, நம்ம தப்பிச்சிருவோம், அவன் மாட்டிக்குவானே.
அவன் மாட்டிக்கிட்டு சாவட்டோம்ல, அவன் நம்மளை பார்த்தானா பாவம்னு நைஸாக நம்மளை கோத்து விட்டுட்டு அவன் நம்ம வேதனையில குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான். அதையே தான் நம்மளும் பார்க்கணும். நீ கொஞ்ச நேரம் வேடிக்கை மட்டும் பாரு, பண்ணையார் என்ன பாடுபடுறாரு பாரு.
போதல, பாவம் அவரு.
ம் ம் பாவம், பொல்லாத பாவம். நம்ம வந்தப்ப என்ன கிளி கிழிச்சாரு, நம்ம கொஞ்சமாவது பேசணுமா? இப்போ நம்ம கிழிக்கிறத அவர் பொறுமையாக கேட்பாரு, கேட்டுத்தானே ஆகணும்.
ஏ ஏ வேண்டாம் விடு,
நீ சும்மா இல்லை, அவர் ரெண்டு கிளி கிழிக்கலன்னா என் மனசு ஆறாது.
என்னமோ பண்ணிட்டு போ.
சரி, தெரியாம பேசிட்டேன், விடு விடு.
அது எப்படி பண்ணையார விட முடியும்? உங்களை ஒருத்தர் திருடன்னு சொன்னா நீங்கள் விட்டுருவீங்களா?
சரிடே, யார் சொன்னா? நான் தானே சொன்னேன்.
என்ன பண்ணையாரு, நீங்கள் சொன்னாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
சரிடே, நான் ஒரு வாரமா கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரலையேன்னு சொல்லி சொன்னேன்.
அது நீங்கள் அந்த செல்வராஜை பார்த்து கேட்டிருக்கணும், ஏன்ட்ட போய் கேட்டில? எனக்கு நீங்கள் வேலைக்கு கூப்பிட்டதே தெரியாது.
ஆமாடே, வரட்டும் வரட்டும், அவனை வச்சுக்கிறேன்.
அவன் இப்போ வருவான், ஒரு பிடி பிடிக்கிறீங்க.
வரட்டும், வச்சு உரிச்சு போடுறேன்.
உரிக்கிற உரியில மூணு நாளைக்கு குப்புறப்படக்கூடாது.
நின்று வேடிக்கை மட்டும் பாரு, வரட்டும். அது வரைக்கும் யாரும் வேலைக்கு போண்டாம், அங்கேயே நின்னுங்க.
பண்ணாரு, அவங்க அது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்களே அவனும் வரட்டும். நீங்கள் முன்னாடி போய் வேலை முடிச்சு வச்சா அவன் பாட்டுக்கு வந்துட்டு போயிடுவான். அதனால இருங்க, அவன் வரட்டும்.
ஏ முத்துராமா, ஏ பண்ணையார் சொல்ல சரிதான், மூணு பேரும் ஒன்றா வேலை செய்வோம்.
ம் சரில.
ஏய், என்ன மரச்சாப்பிட நின்னுங்க, அப்பந்தான் வருவான்.
என்ன பண்ணையாரு, என்ன சொன்னீங்க?
என்ன மரச்சாப்பில் நின்னுங்கடா, அப்பந்தான் வருவான். நான் இருக்கேன்னு தெரிஞ்சா வரமாட்டான்.
அட ஆமா பண்ணையாரே, நீங்கள் இருக்கேன்னு தான் அவன் வராமல் இருக்கான். இப்போ நீங்கள் சொன்னப்போ தான் எனக்கே ஞாபகம் வருது.
அதான் சொல்கிறேன், என்ன மறைச்ச மாதிரி நின்னுங்க, அவனே வருவான்.
ஏ முத்துராமா, ஏ வா இந்த பக்கம் வா,
அவன் வந்தா நான் இல்லைன்னு சொல்லுங்க, அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்பான்.
இந்தா சொல்லி போடுறேன்.
ஏய், என்ன வேலைக்கு போகாம நோக்கிய? நீங்க செஞ்சுக்கிட்டு இருங்க, வந்துடுறேன்ல.
வாடே, மூணு பேரும் சேர்ந்தே செய்வோம்.
ஏய் இல்லை, உனக்காக தான் காத்திருக்கோம்.
என்ன முத்துராமா, நான் தான் போங்க, நான் வந்துடுறேன்ல.
கீழே முட்டா போயிடு, உங்ககிட்ட தான் பண்ணையார் என்ன வேலை செய்யணும்னு சொன்னார், எங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் நீ வர வரைக்கும் நின்றுட்டு இருந்தோம்.
ஐயோ, பண்ணையார்கிட்ட என்ன வேலைன்னு கேட்க மறந்துட்டேனே.
ஏல, அவர் சொல்லும் போதே என்ன வேலைன்னு கேட்டுக்க வேண்டியதானே.
அவர் எங்க இதெல்லாம் சொன்னாரு? அவர் மூணு பேரும் வேலைக்கு வந்துருங்க, வேலை இருக்குன்னு தான் சொன்னாரு. ஆமா, பண்ணையார் இல்லல்ல.
பண்ணையார்லாம் இங்கே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம். என்ன வேலை பார்க்க?
அப்பாடி, பண்ணையார் நல்ல வேலை இல்லை. இருந்திருந்தா என்னை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாரு.
ம் ம் இப்போ மட்டும்
சரி, அங்க தண்ணி பாய்க்கிறவர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் கேட்போம் என்ன வேலை பார்க்கணும்னு.
அவ்வளோ தூரம் ஏம்ல போனோம்? இந்தா பின்னாடி நிற்காரு.
யாரு தண்ணி பாய்க்கிறவரா?
இல்லைல்ல, உனக்கு தண்ணி கட்ட போறவரு.
ஏண்டா அறிவு கெட்ட முட்டா பயல, உங்ககிட்ட என்னைக்கு சொன்னா என்னைக்கு கூட்டு வர?
ஐயோ பண்ணையாரு மொட்டை பய, பண்ணையாருக்கிட்ட மாட்டி விட்டுட்டானே. இப்ப என்ன சொல்லி சமாளிக்க?
ஏய், இங்க கேட்கறோம்ல, பதில சொல்ல. உங்ககிட்ட என்னைக்கு சொன்னேன், என்னைக்கு வந்திருக்க?
அது வந்து பண்ணையாரு, நீங்க சொன்னீங்கல்ல,
இல்ல நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
அதைத்தான் சொல்றேன் பண்ணையாரு. அன்னைக்கு நீங்க சொன்ன உடனே நான் மொட்டையனை பார்க்க போனேன்.
இல்ல போய் சொல்லாத, அவன்கிட்ட கேட்டா அவன் நீ பார்க்கவே வரலங்க.
ஐயோ இல்ல பண்ணையாரு, நான் அன்னைக்கு உடனே பார்க்க போனேன்.
சொட்டையும் என்னைக்கு நம்மளை பார்க்க வந்தான்? இப்போ என்ன சொல்கிறான் இவன்? தினமும் தான் என் வீட்டுக்கும் முத்துராம வீட்டுக்கும் வந்துட்டே இருக்கான். இதில் என்னைக்கு வந்தேன் வந்தேங்க ஒன்றும் விளங்கலையே.
இல்ல அவன் உன்னை பார்க்க வந்தேங்க, நீ சொல்லவே இல்லைங்க.
ஐயோ, இவர் வேறு எல்லாரையும் வச்சுக்கிட்டு கேட்கார, என்ன பண்ண? இல்லை சும்மா வச்சு கேட்கார. அவன் இல்லைன்னா கூட ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கலாம். இப்போ அவன் செல்வராஜ் வேற இருக்கான், நம்ம ஏதாவது சொல்ல போய் அவன் தப்பா நினைப்பான்ல.
இந்த மொட்டையன் தான் நம்மளை பத்தி ஏதோ சொல்லியிருக்கான், அதனாலதான் அவன்கிட்ட கேட்காரு.
நான் தான் இவனுக்கிட்ட அன்னைக்கே வேலை இருக்குன்னு சொன்னேனே.
ஏ முத்துராமா, நீ ஒன்றும் பயப்படாத. அவன் விடா கண்டேன், நான் நான் கொடா கண்டேன், நான் பார்த்துக்கிறேன்ல. பண்ணையாரே, அவன் வந்ததெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் வந்தவன் வேலையை பற்றி சொல்லவே இல்லை. நேராக வீட்டுக்கு வருவான், காப்பி போட்டு கொடுத்தா அவன் பாட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருப்பான். கேளுங்க அவன்கிட்ட கேளுங்க, இது உண்மையா இல்லையான்னு.
இல்ல என்ன அவன் என்ன இப்படி சொல்றான்?
ஐயோ மொட்டை முண்டம் இப்படி போட்டு விட்டானே.
என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ முழிச்சுக்கிட்டு இருக்க.
ஏய் மொட்டை முண்டம் என்னையா போட்டு விடுற? இருல உன்னை பாத்துக்கிறேன். ஐயோ அவன் போட்டு விடுறான் பண்ணையாரு, அவன் பேச கேட்காதிய.
மாட்டிக்கிட்டு சாவுல என்கிட்டயால அவன் வேலையை காட்டுற? தப்பிக்காவ நம்மள பண்ணையார்கிட்ட இருந்து இப்போ மாட்டினியா?
அங்க பாருங்க பண்ணையாரு, அது சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏய் எங்க சிரிக்கான்? நீ வேற சும்மா கதை விட்டுட்டு இருக்க.
ஐயோ இந்த கிழவனுக்கு கண்ணு தருதான்னு வேற தெரியல, எப்பவுமே கருப்பு கண்ணாடியிலே சுத்துறான். அவன் இன்னமும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கான். இந்த ஆளுக்கு தான் தெரிய மாட்டேங்கி. ஒருவேளை கண்ணு தெரியாதோ, அதை மறைக்க தான் கருப்பு கண்ணாடி போட்டு சுத்துறானோ.
ஏய் நான் தான் கேட்கல, உனக்கு ஏம்ல அவன் மேல அவ்வளோ ஆத்திரம்? அவன் மட்டும் இன்னைக்கு சொல்லலைன்னா நீ இன்னைக்கும் வேலைக்கு வந்திருக்க மாட்டல.
என்னது அவன் சொல்லி வந்தேனா? நான் தான் ஒரு வாரமா அவன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி இப்பதான் கூட்டு வந்திருக்கேன். நீங்க வேற பண்ணையாரே.
ஐயோ போட்டு தொலைஞ்சிட்டானே, பேதியில் போவான்.
எவ்வளோ என்ன இப்படி சொல்லிவிட்டானே?
இப்பமாவது தெரிஞ்சாலும் அவனை பற்றி, அவன் இப்படி தான் எப்போ பார்த்தாலும் அவனோட நல்லது தான் பார்ப்பான். இப்பமாவது தெரிஞ்சிக்க.
ஓல் என்ன அங்க திரும்பி நிக்க? இங்க பாரு.
எவ்வளோ என்ன ஏதாவது சொல்லி சமாளி.
இப்போ பாரு முத்துராமா என்னோட நடிப்பை.
ஐயோ இந்த மொட்டை ஏதோ யோசிச்சுட்டானே, என்ன பண்ண காத்திருக்கானோ.
இல்ல என்ன அவன் இப்படி சொல்றான்?
பண்ணையாரே, அவன் சொல்கிறதான் உண்மைன்னு நினச்சிங்கன்னா அவனே வேலைக்கு வச்சுக்காங்க, நான் வேலைக்கு வரல, நான் வீட்டுக்கே போகிறேன். ஆனால் ஒன்றும் பண்ணையாரே, உங்களுக்கே தெரியும் நான் ஒரு வேலைன்னா எப்படி முன்னாடி வந்து நிற்பேன்னு நீங்களே யோசிச்சுக்காங்க. அவன் சொல்கிறதான் உண்மை நினச்சிங்கன்னா நான் இப்போமே வீட்டுக்கு போகிறேன்.
அவ்வளவுதான், ஜோலியை முடிச்சு விட்டான். ஒரே போடா போட்டு தள்ளிட்டான். இனி ஒன்னும் பண்ண முடியாது.
என்ன இப்படி சொல்றான்? ஆமா அவன் சொல்றதான் வாஸ்தவம் தான். எந்த வேலை சொன்னாலும் முன்னால வந்து நிற்பான், உடனே வந்து செய்வான். அவனை நம்புறதா இவனை நம்புறதா? சரி ஏதோ ஒண்ணு.
சரி பண்ணையாரே, நான் கிளம்புறேன்.
ஏய் இருப்பா, நான் ஒண்ணுமே சொல்ல, நீ பாட்டு கிளம்புற.
இல்லை பண்ணையாரே, நீங்கள் அவனை தான் நம்புவீங்க, நீங்கள் அவனை வச்சே வேலை பாருங்க, நான் கிளம்புறேன்.
ஏ இருடே, காலையிலே முறைச்சிக்கிட்டு திருவேன். நான் ஒண்ணுமே சொல்லல, இரு.
ஆ காது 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 காது.
வாங்கல வாங்கு, நல்லா வாங்கு.
ஏண்டா எரும மாடு வயசாகுது இன்னும் போய் பேசிட்டு திர்ற? சின்ன வயசுலேருந்து பாக்குறேன், இன்னும் திருந்தின மாதிரி இல்ல.
ஐயோ பண்ணேரே காது வலிக்கு பண்ணேரே, காதை விடுங்க காதை விடுங்க.
வலிக்கட்டும்ல, அப்பந்தான் அடுத்த வாட்டி சொன்னா ஞாபகம் வரும்.
இப்பவுமே நல்லா ஞாபகம் வந்துருச்சு பண்ணையாரே, விடுங்க பண்ணையாரே, காது வலிக்கு.
வலிக்கா நல்லா வலிக்கட்டும், அதான் அப்பந்தான் அடுத்த வாட்டி சொன்னா உடனே வந்து செய்வேன்.
ஐயோ பண்ணையாரே, இனிமே நீங்க என்ன சொன்னாலும் உடனே வந்து செய்யற பண்ணையாரே, மன்னிச்சிருங்க பண்ணையாரே, விடுங்க பண்ணையாரே.
இல்லை அவனை உடச்சொல்லு பாவம்.
ஐ ஏழை சும்மா இரு, இப்போ தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ நாள் ஆசை தெரியுமால எனக்கு. பயப்புள்ள இன்னைக்கு தான் சிக்கியிருக்கான்.
ஏய் பாவம்டா, உடச்சொல்லு அவளை.
நீ வேற ஏமல பாவம் பாவம் இருக்க. இவன் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டான், இவன் இப்படியே தான் இருப்பான். அதனால கொஞ்ச நேரம் அனுபவிக்கிட்டோம் விடு.
நீ வேற ஏம்ல, என்ன இருந்தாலும் நம்ம கூடவே சுற்றுறான், பாவம்டா.
ம் சரி சொல்கிறேன் பண்ணையாரே, போதும் விடுங்க பண்ணையாரே. என்ன இருந்தாலும் அவன் எங்களில் ஒரு ஆள், சின்ன வயசுலேருந்து எங்கள் கூடவே இருக்கான். அதுக்காகவாவது இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க.
இல்லடே ஒரு வாட்டி பட்டாதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
அதெல்லாம் நிறையா வந்திருக்கும் பண்ணையாரே, விடுங்க பாவம்.
சரி பாருல, இந்த மொட்டையும் சொன்னான்னு சொல்லி தான் விடுறேன். அடுத்த வாட்டி இதே மாதிரி பண்ண காதை பிச்சு தனியாக எடுத்துருவேன் பார்த்துக்க. ஆனா நீ இன்னைக்கு வேலை செய்ய போறதுக்கு உனக்கு சம்பளம் கிடையாது.
ஐயா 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 பண்ணையாரே பண்ணையாரே என்ன பண்ணையாரே இப்படி சொல்றியே? சம்பளம் இல்லாம போனா என் பொஞ்சாதி வீட்டுல சோறே போட மாட்டா பண்ணையாரே.
ஒரு ரெண்டு நாளைக்கு சோறு திங்கலன்னா தான் உனக்குலாம் புத்தி வரும்.
ஐயா பண்ணையாரே பண்ணையாரே என்ன பண்ணையாரே நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏய், நான் சொன்னா சொன்னதுதான், உனக்கு இன்னைக்கு சம்பளம் கிடையாது. இல்லை நீங்க இந்த ஆளா போனீங்கன்னா மூணாவது லைன்ல ரெண்டு தார் பழுத்து இருக்கு, அதை வெட்டிட்டு வீடு ஆளுக்கு ஒன்று எடுத்துக்காங்க.
ஆ சொல்லுங்க பண்ணையாரே. ஆ சரி சரி பண்ணையாரே.
சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூப்பிடுங்க, வந்து பார்க்க.
ஆ பண்ணையாரே, இந்த வாழைத்தார் எனக்கும் முத்துராமனுக்கும் தானே?
என்னடே? ஆமா ஆமா, உனக்கும் முத்துராமனுக்கும் தான். அவனுக்கு ஒரு பழம் கூட கொடுத்துறாயே.
ஆ சரிங்க சரிங்க. என்ன இருந்தாலும் பண்ணையார் பண்ணையார் தான், தாராள மனசுக்காரரா இருக்காரு. நீங்க போங்க பண்ணையாரே, வேலையை சுத்தமாக முடிச்சுட்டு உங்களை வந்து கூப்பிடுறோம்.
ஆ சரிடே சரிடே, வேலை நல்லா தெளிவா இருக்கணும் சரியா?
நீங்க போங்க பண்ணையாரே, வேலையை தெளிவாக முடிச்சு வைக்கேன்.
ம் ம்.
ஏல மொட்டை இளவெடுத்தவன என்ன பண்ணையார்கிட்ட நல்லா போட்டு விட்டலால.
ஏல யார் உன்னை போட்டு விட்டது? நீயா தான் அவர்கிட்ட இருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்த, அவரே பார்த்து உன்னை பிடிச்சிக்கிட்டாரு. நாங்க என்ன பண்ண முடியும்?
நான் வர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி என்னை திட்டு வாங்க வச்சுட்டல்ல.
ஆமால, பேசாம நீ எங்க கூட வந்திருந்தா கூட உன்னை காப்பாத்தி விட்டுருப்பேன். அதை விட்டுப்புட்டு எங்களை முன்னாடி அனுப்பிவிட்டு நீ பதுங்கின பத்தியா? அதான்ல.
ஐயோ என்ன பண்ணுவேன்? என் பொஞ்சாதி இன்னைக்கு நான் வேலை செஞ்ச சம்பளத்தை கொண்டு போலன்னா வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாளே.
நல்லா மாட்டிக்கிட்டு முழில. இனிமையாச்சும் கூட வர்றவங்கள மாட்டி விடாத, இல்லைன்னா இப்படித்தான் நீயே மாட்டிக்கிட்டு முழிக்கணும். சும்மாவே உன் பஞ்சாதி வேலையை பார்த்துட்டு வெறுங்கையோட போனாலே தொடப்பத்தெடுப்பா. இதுல இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காளோ? நல்லா வேணும்ல உனக்கு. இன்னைக்கு வேலை பார்த்ததுக்கு பணமும் கிடையாது, பழமும் கிடையாது.
ஐயோ என் பொஞ்சாதியை நினைச்சாதான் எனக்கு ஈர குலையெல்லாம் நடுங்குது.
நடுங்கட்டும்ல, நடுங்கட்டும், நல்லா நடுங்கட்டும். இங்க நின்று தலையில கைய வைக்காம வாழை வேலையை பார்ப்போம். அப்புறம் போன பண்ணையாரு திரும்ப வந்துருவாரு.
ஏய் வாங்க வேலையை பார்ப்போம்.
நீ வா முத்துராமா, நம்ம வேலையை பார்ப்போம். அவன் கொஞ்ச நேரம் புலம்பிட்டு வரட்டும்.
நான் இன்னைக்கு இந்த மொட்டையனை வேலைக்கு கூட்டு வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஒழுங்கா அந்த பண்ணையாரு வேலை சொன்ன அன்னைக்கு நான் ஒத்தையில வந்தாவது பார்த்துருக்கணும். இவனு ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வந்து மொத்தமா பார்க்கணும்னு நினைச்சேன்ல. இதுக்கு இன்னமும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். உனக்கு தேவையா உனக்கு தேவையா? இனி யாரையும் நம்பி வேலைக்கு போகாம இருப்பியா? தூ.